புறநானூறு நூற்று இருபத்து ஐந்து. புகழால் ஒருவன். பாடியவர் வடமவண்ணக்கண் பெருஞ்சாத்தனார். பாடப்பட்டோன் தேர்வண் மலையன். திணை வாகை. துறை அரச வாகை. குறிப்பு: சேரமான் மாந்தரஞ் சேரல் இரும்பொறையும் சோழன் இராசசூயம் வேட்ட பெருநற் கிள்ளியும் பொருதவழிச் சோழர்க்குத் துப்பாகிய மலையனைப் பாடியது பேரிசாத்தனார் பாட்டு எனவும் கொள்வர். பருத்திப் பெண்டின் பனுவல் அன்ன நெருப்புச் சினந்தணிந்த நிணந்தயங்கு கொழுங்குறைப் பரூஉ கண் மண்டையொடு உள்மாறு பெயர உண்கும் எந்தை நிற்காண்குவந் திசினை நள் லாதார் மிடல் சாய்ந்த வல்லாள நின் மகிழிரு கையை உழுத நோன் பகடு அழிதின் றாங்கு நல்லமிழ்து ஆக நீ நயந்துண்ணும் நறவே. குன்ற தன்ன களிறு பெயரக் கடந்தட்டு வென்றோனும் நிற்கூறும்மே வெளியோன் இவன் எனக் கழலணி பொலிந்து சேவடி நிலங் கவர்பு விரைந்து வந்து சமணந் தாங்கிய வல்வேல் மலையன் அல்லன் ஆயின் நல்லமர் கடத்தல் எளிதுமன் நமக்கு எனத் தோற்றோன் தானும் நிற்கூறும்மே. தொலையோன் அவன் என ஒரு நீ ஆயினை வெறும் பெருமழைக்கு இருபது இருக்கை சான்ற உயர் மலை திருத்தகு சேயை நிற்பற்று சி நோர்க்கே. சோழனுக்கும் சேரனுக்கும் போர். மலையன் சோழனுக்குத் துணையாக நின்று போரிட்டான். சோழன் வென்றான். புலவர் சொல்கிறார், போரில் வென்றவனும் உன்னை சிறப்பாக பேசுகிறான். தோற்றவனும் நீ அவன் பக்கம் இருந்திருந்தால் வென்றிருக்கலாமே என்று சிறப்பாக பேசுகிறான். நீயோ உழுத எருது நெல்லை உழுதவனுக்குக் கொடுத்துவிட்டு வைக்கோலை தின்பது போல வென்றவன் தந்த பொருளை வாங்கிக் கொண்டு மகிழ்ந்திருக்கிறாய். உன்னை துணைவனாகப் பெற்றிருக்கும் நான் உன்னோடு சேர்ந்து நூல் நூற்கும் பெண் வைத்திருக்கும் பஞ்சு போல் நெருப்பில் சுட்டு வெந்த புலால் உணவை பரிமாறிக்கொண்டு உண்ணலாம் என்று உன்னை காண வந்துள்ளேன். வெல்க உன் புகழ். வடமவண்ணக்கண் பெருஞ்சாத்தனார் தேர்வண் மலையனின் வீரத்தையும் புகழையும் பாடுகிறார். சேரனும் சோழனும் போரிட மலையன் சோழனுக்கு துணை நின்றான். சோழன் வென்ற பின் வென்றோனும் தோற்றோனும் மலையனை புகழ்ந்தனர். உழுத எருது நெல்லை தின்பவனுக்குத் தந்துவிட்டு வைக்கோலை தின்பது போல நீ வென்றவனின் பரிசினை ஏற்றுக் கொண்டு மகிழ்ந்திருக்கிறாய். உன்னைப் போல் எனக்கு துணை கிடைத்தது பெருமை என்கிறார் புலவர். இது மலையனின் வீரத்தையும் புகழ் எல்லோராலும் ஏற்கப்பட்டதையும் காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.